இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, மேன்மைமிக்க கடவுளே, உம்மை ஆராதிக்கின்றேன். தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுபவரே, நிறைவேற்றியவரே, உம்மை புகழ்கின்றேன். வாழ்வின் புயல்களை அடக்கி அமைதியில் என்னை வாழ வைத்தவரே, நன்றி கூறுகின்றேன். நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும் என்று உமது மாட்சியின் மகிழ்ச்சியால் இன்றைய என் வாழ்க்கையின் இறைவார்த்தையின் மூலமாக தந்தவரே நன்றி கூறுகின்றேன். இந்த உலகில் துன்பங்களை சந்திக்கும் போதெல்லாம் உமது நாமத்தால் வெற்றி கொண்டிட, துன்பங்களால் அதிகம் பலப்படுத்தப்பட்டு உம்மில் வளர்ந்திட அருள் தாரும். நேர்மையிலும் உண்மையிலும் நிறைந்து மகிழும் இறைவா, பாவங்கள் கவலைகள் சூழ்ந்த போது உம்மை நம்பாது உம்மை கைவிட்ட குற்றங்களுக்காய் மன்னிப்பு கேட்கிறேன். ஆண்டவரே இயேசுவே, என்னை தேடி வந்து இளைப்பாறுதலும் ஆசீர்வாதங்களும் தருகின்றவரே, இன்று என்னிலும் என் குடும்பத்திலும் என் சமூகத்திலும் வாரும் தந்தையே. என் துன்பத்தில் உமது கரங்களால் என்னை தாங்கிக் கொள்ளும். சோதனைகளிலும் பாவங்களை செய்யாமல் உமது நீதியையும் நேர்மைகளையும் உருவாக்கவும் அதையே செயல்படுத்தும் அருள் தாரும். என்னில் குழந்தைக்குரிய மனநிலையை வளரச் செய்யும். நீங்கள் இறை திருவுளம் காணும் கிருபை பெற்றவர் என்றீரே, நானும் உம்மை என் கண்களால் கண்டிட கிருபை தாரும். உமது திட்டங்கள் திருவுளங்களை தூய ஆவியானவர் வழியாக அறியவும் அதன்படி வாழ்ந்து நிலை வாழ்வை அடையவும் இன்றைய நாளில் என்னை வலுப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.